என்னவோ என்னவோ என் வசம் நான் இல்லை, என்ன நான் சொல்வதோ என்னிடம் வார்த்தை இல்லை. உன் சுவாசத்திலே நான் சேர்ந்திருப்பேன், உன் சுவாசத்திலே நான் சேர்ந்திருப்பேன், உன் ஆயுள் வரை தான் வாழ்ந்திருப்பேன்.
என்னோடு நீயாக உன்னோடு நானாகவா.
பிரியமானவளே.
ஏய் இப்ப அம்மா கிட்ட எல்லாம் என்ன சொல்றது?
ஏ நீ தான் போய் பேசணும், எனக்கெல்லாம் தெரியாது, போய் பேசிட்டு வா.
ஏ அண்ணா ப்ளீஸ் நான் கேளுண்ணா நீயே.
ஏ வாங்க வந்து சாப்பிடுவாங்க.
ஆக்டிங்க்கு ரெடியா இருக்கியாடி?
ஆ நம்ம ஆக்டிங் ஆரம்பிச்சிடலாம் சாம்.
என்ன வாங்கினா ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கீங்க, வாங்க.
அம்மா அது வந்து நாங்க கொஞ்சம் வெளியில போகணும்.
வெளியில இப்பதானே போயிட்டு வந்தீங்க, அப்புறம் என்ன?
அம்மா அப்படின்னா இங்கெல்லாம் கொஞ்சம் ஊட்டி வரைக்கும் போயிட்டு வரலான்னு இருக்கோமா.
ஏ அங்க என்ன வேலை, அங்க எதுக்கு?
எங்க எங்க வெளியில போறீங்க? ஊட்டிக்கெல்லாம் எதுக்கு?
அழுகு அழுகு.
ஏ என்னாச்சு, ஏன் அவ அழுகுறா? ஏ எதுக்கு ஊட்டிக்கு ஏன் அவ அழுகுறா?
அம்மா ப்ளீஸ்மா விடுங்கம்மா. ஏ அது சரிடி, நீ எதுக்கு போறேன்னு சொல்லு. பாரு நான் அழுந்துட்டு இருக்கேன், அதை பார்த்து மனசு கரையுதா பத்தியா, எதுக்கு என்னத்துக்குன்னு கேக்குறாங்க.
இது ஏதாவது ஒன்று அடிச்சுடுவோம்.
அடிச்சு விடு அடிச்சு விடு.
அம்மா அது வந்துமா இங்க இருந்து கொஞ்சம் அவ டிப்ரெஷன்ல இருக்க மாதிரி இருக்காளா, அதான் ஒரு டூ டேஸ்க்கு கூட்டிட்டு போலான்னு.
அப்படி என்ன கவலைன்னு சொல்ல சொல்ல அவளுக்கு.
டேய் எருமை என்ன எதுக்கு மாட்டி விட்ட?
அம்மா அது இல்லம்மா, தங்கச்சி பாவுல இங்க இருந்துட்டு அவளுக்கு ரொம்ப போர் அடிக்குதுங்கிற ஒரு டூ டேஸ் தான்.
காலேஜ்க்கு யார் போறதுன்னு நினைச்சிட்டு இருக்க? அம்மா ப்ளீஸ்மா விடுங்கம்மா.
இன்னும் கொஞ்சம் அழுடி.
இதுக்கு மேல எப்படிடா அழுகுவேன், மூடிட்டு இருடா.
பேசாம அப்பாவை கூப்பிட்டு அப்பா கிட்ட பேசிடுறி. அழுகிறது பார்த்தாலே அப்பா ஓகே சொல்லிடுவாரு.
மா விடுங்கம்மா ப்ளீஸ்மா.
ஏ ஊட்டிக்கெல்லாம் வேணாம், அமைதியா இரு. இங்க இருந்து வேணா வெளில போயிட்டு வரதா இருந்தா வெளில போயிட்டு வா.
என்னாச்சு, ஏன் பாப்பா அழுகுறா? என்னடாச்சு
நீங்க வேற அவ எங்க ஊட்டிக்கு போறேங்கறா, என்னன்னு கேளுங்க.
என்னடாச்சு, ஏன் ஊட்டிக்கு ஏன் அழுகுற? சொல்லுடி, நல்லா அழுந்துட்டே சொல்லு, அப்பதான் டக்குன்னு கரையும். சீக்கிரம்.
அப்பா நான் ஊட்டிக்கு போகணும்ப்பா, இங்க இருந்து ரொம்ப போர் அடிக்குதுப்பா, ரெண்டே நாள் தான்ப்பா, விடுங்கப்பா.
காலேஜுக்கு யாரா போறது?
ஆமா நல்லா திட்டி விட்டு அனுப்பிச்சுடுவீங்களா, பாசமா சொல்லிட்டு இருக்கீங்க.
அதெல்லாம் நான் சொன்ன கேப்ப, அமைதியா இரு. ஏதாவது பண்ணுடி.
இப்ப பாரு என்ன பண்றேன்னு. அப்பா அப்ப என்ன ஊட்டிக்கு விட மாட்டீங்கல்ல, போங்க நான் போறேன் போங்க. யாரும் வந்து என்கிட்ட பேசாதீங்க போங்க.
சூப்பர் சூப்பர், இப்படியே நடி.
எனக்கு எதுவும் வேணாம், என்கிட்ட யாரும் பேசாதீங்க போங்க.
ஏன்டா என்னடா ஆச்சு? ஊட்டிக்கெல்லாம் இப்ப வேணாடா, இன்னொரு நாள் குடும்பமா எல்லாரும் போலாம், காலேஜ் லீவ் விட்டுட்டு போலாம்.
போங்கப்பா, என்கிட்ட பேசாதீங்க, நான் போறேன்னு சொல்லி நீங்க விடல போங்கப்பா.
மாமா அவளை நம்பாதீங்க, அவ அழுந்து நடிக்கிறா மாமா.
பாவம்பா தங்கச்சி எவ்வளவு அழுகுறா, கொஞ்சம் விடுங்களேன்பா. எப்படிரா? நானும் அவன் கூட போயிட்டு தான் வர, விடுங்கப்பா.
சேமண்ணா வேணாம் விடுங்க, அப்பா விடலன்ட்டாங்கல்ல, ஒண்ணும் வேணாம், நான் போறேன் போங்க.
பாருங்கக்கா, போற போறேன்னு சொல்லிட்டு இங்கேயே நின்னு எப்படி அழுந்துட்டு இருக்கா பாத்தீங்களாக்கா?
அதான் பாரு, இவங்களுக்கு நடிப்புனா எங்க இருந்து வரும்னே தெரியாது.
சரி இரு இரு இரு, என்ன இங்க இருக்க பக்கத்துல எங்கேயாவது போயிட்டு வரியா?
போங்கப்பா, என்ன ஊட்டிக்கு விட மாட்டேங்கிறீங்கல்ல போங்க. என்கிட்ட எதுவும் பேசாதீங்க, நான் எதுவும் சாப்பிடல விடுங்க. எப்படி ஆக்டிங்?
சூப்பர் சூப்பர், பின்னாடி இருக்க ரெண்டு பேர் கண்டுபிடிக்கிறாங்கடி, அதுக்குள்ள எப்படியாவது சம்மதம் வாங்குடி.
இப்ப பாரு வாங்குற, அப்பா விட மாட்டீங்களப்பா விடுங்க. அப்பா நவருங்க, நான் போறேன் விடுங்க.
ஏன் அவ்வளவு வழி இருக்குல்லடி, போடி.
நான் போயிருவேன், நீ சம்மந்தம் வாங்கிக்கிறியா?
போகாத போகாத. சரிடா நீ ஊட்டிக்கு போயிட்டு வா.
மாமா என்ன மாமா?
அதான் அவ சும்மா நடிக்கிறாங்க, அதெல்லாம் ஒண்ணும் வேணாம்.
பாப்பா அழுகுறா நடிக்கிறானா, நீ போயிட்டு வாடா.
வேணாப்பா, அம்மா வாங்க வேணாங்கறாங்க, விடுங்க, நான் போகல விடுங்க. அவங்களுக்கு என்ன வெளியில அனுப்பிச்சுடவே பிடிக்கல, விடுங்கப்பா, நான் போகல.
என்ன நடிக்கிறா பாருங்க, ஆஸ்கர் அவார்டே கொடுக்கலாம் பாருங்கக்கா.
இப்ப பாருங்க, அவ நம்ம வாயில இருந்து சேரின்னு வர வைக்கணும்.
என்ன மலர் சொல்லு மலர், போயிட்டு வரட்டும்ட்டு.
சரிப்பா, அப்பாவும் புள்ளையும் பிளான் போட்டுட்டீங்களா, அப்புறம் என்ன, போயிட்டு வாங்க.
அதான் போயிட்டு வாங்க.
பாருங்கப்பா, ஓவரா பண்றாங்க, நான் போகல விடுங்க.
நீ போயிட்டு வாடி, ஓவரா பண்ணாத, அப்புறம் போயிட்டு வராதன்றவ.
ரொம்ப ஆக்டிங் போட்டு ஓவர் சீன் போட்டுட்டு இருக்காத, ஓகேன்னு சொல்லிடுறி.
சரிப்பா, நீங்களும் ஓகேன்னு சொன்னனால தான் நான் போறேன்னா போயிருக்க மாட்டேன்ப்பா. பாய்.
பாத்தீங்களாக்கா எப்படி சிரிக்கிறான்னு?
பாரு, ஒரே நிமிஷத்துல கண்ணீர் போயிருச்சு. அப்ப பாய், நான் போய் துணியை எடுத்து வச்சு கிளம்புறேன்.
போயிட்டு வாடா, காசு ஏதாவது வேணா கேளு.
இல்லப்பா, அண்ணன் இருக்கா, அண்ணன் செலவு பண்ணிக்குவான். பாய்.
உனக்கு நான் தானே இழிச்சவை, நான் செலவு பண்ண மாட்டேன் போ.
எனக்கு அண்ணன் செலவு பண்ணிக்குவான், நீங்க அதெல்லாம் காதுல வாங்கிக்காதீங்க.
அடி வாங்க போறடி.
போனா போனா பாவண்டி அந்த அப்பாவி மனுஷன் எதுவுமே தெரியாம ஓகே சொல்லிட்டு போறாரு. அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டே தான் அப்பா ஓகேன்னாரு. விடுங்க, ஓவரா பண்ணுவீங்களே விட்டா.
அடி வாங்க போற அஞ்சலி.
ஏமா உங்களால கூட்டிட்டு போலன்னு கோவப்படுறீங்களாமா? அடுத்த டைம் போய்க்கலாம்.
அதான் நம்ம இல்லைன்னா பறந்து போயிருவீங்களே நீங்க தான்.
போறதே கொஞ்சம் சந்தோஷத்துக்கு, அதையும் நீங்க கெடுத்துவீங்க. புளியோதரை கின்ற, அதை கின்ற, அதை கிண்டி வைக்கிறேன், இதுல கிண்டி வைக்கிறேன்ட்டு.
அதனால அடுத்த டைம் ஃபேமிலியா போய்க்கலாம். Bye bye.
ரெண்டு பேர் மட்டும் எப்படி தனியா போவீங்க?
அம்மா, என் கூட என் ஃப்ரெண்டு வராங்க, விடுங்க.
ஏ உன் கூட வரதெல்லாம் இருக்கட்டும், இவன் என்ன பண்ணுவான்? அதுவும் ஒரு பொண்ணு தானே.
ஐயே, அப்படியே உங்க பையன் நல்லவன், அப்படியே பொண்ணை பார்த்தா பேசவே மாட்டான்.
அதுக்கு என்ன பண்ணுவேன்னு தெரியாது.
என் பையன் எவ்வளவு நல்ல பையன், அவனால நீ குறை சொல்லாத.
அதானே என் சாம் தங்கம்.
ஆ, தங்கத்தை கொண்டு போய் அடகு கடையில அடகு வைங்க.
அம்மா அவ அப்படிதாம்மா பேசிட்டு இருப்பா. என் கூட என் ஃப்ரெண்டு வராமா.
சரி போயிட்டு வாங்க. ரெண்டு நாளைக்கு மேல மட்டும் லேட் ஆச்சு அவ்வளவுதான்.
என்ன அம்மா கண்டிஷன் போட்டு அனுப்பிச்சு விடுறாங்க, முன்ன பின்ன ஆகலாம், அதுக்கெல்லாம் பேச முடியுமா? ரெண்டு நாள்ல ரெண்டு நாள் கழிச்சு வந்துரு. சரிம்மா, வந்துடுறோம்.
சரி சாம பத்திரமா பாத்துக்கோ.
என்ன வார்த்தைமா இது? என்ன தானே நீங்க பத்திரமா பாத்துக்கணும்னு சொல்லணும்.
நீ போற ஊர்ல பொழைச்சுக்குவ, அவன் பாவம் இல்ல.
அம்மா இங்க என்ன இன்சல்ட் பண்ற மாதிரி இருக்குமா.
சரி போயிட்டு வாங்க, போனோடனே ஒரு போன் அடிங்க. ஆ சரிம்மா, விடுங்க, என்ன விட்டாதானே போக முடியும், நீங்க நின்னு பேசிக்கிட்டே இருந்தா.
போங்க.
அண்ணா வா, இல்லாட்டினா இன்னும் பேச வச்சுக்கிட்டே இருப்பாங்க, வா நம்ம போயிடலாம்.
என் பேரை மொத்தத்தையும் இன்சல்ட் பண்ணிட்டு உனக்கு வாயா, என் பேரை டேமேஜ் பண்ணிட்டவா ஊட்டிக்கு உனக்கு இருக்கு.
ஐயோ, நீ எது பண்ற வரைக்கும் மாமாவும் அக்காவும் சும்மா இருப்பாங்க நினைச்சிட்டு இருக்கியா? மரியாதையா வந்துரு.
அல்ல அவங்க இருக்க தைரியம் தான் உனக்கு.
ஆமாமா, இருக்காம இருக்குமா, வா நீ.
உன் தம்பி வரத்துக்குள்ள நம்ம ஊட்டிக்கே போய் சேர்ந்துருவோம் போல.
உங்களுக்கு என்னப்பா, யார்கிட்டயும் கேட்க தேவையில்ல, கிளம்பிடுவீங்க. அவனுக்கு அப்படியா கேட்டு வரதுக்குள்ள அவ்வளவுதான்.
ஆமா ஷாலு, உன்னை எப்படி விட்டாங்க?
என்னை விடலாம் இல்ல, நானே வந்துட்டேன். ஊட்டிக்கு போய் போன் அடிச்சு சொல்லிக்குவேன், அப்பா கம்பெனி விஷயமா எங்கேயும் வெளியில கூப்பிட்டாங்கப்பா, அதனால தான் வந்திருக்கேன்ருவேன்.
ஏன் அப்பா ஏது திட்ட போறாரு?
யாரு ஷாலுவோட அப்பா திட்ட போறாரு? ஏ அஜு நீங்க வேற,
ஏ திட்டிட போறாருப்பா.
ஏ அஜு நீங்க வேற, அவங்க அப்பா போயிட்டு வான்னு சொல்லுவாரே தவிர வீட்லயே இருக்க வச்சிருக்க மாட்டாரு.
ஹாய் ஷாலு, வந்துட்டியா? நான் கூட வரமாட்டேன்னு நினைச்சேன்.
நீ சொல்லி எப்ப சார் வராம இருந்திருக்கேன். அப்பா, என் பையன் எந்த பொண்ணுகிட்டயும் பேச மாட்டான், என்னென்ன பேசுனாங்க அம்மா. இப்ப வந்தா ஹாய் ஷாலு வந்துட்டியான்னு கேக்குறான். பாருக்கா, உங்க தம்பி அமைதியா இருந்துட்டு சொல்லுங்க. வீட்ல என்னமோ பெருமையா பேசுனாங்க, என் பையன் தங்கம் என் பையன் தங்கம்ட்டு.
அக்கா வேற ஒண்ணும் இல்ல, அவனுக்கு கொஞ்சம் பொறாம.
அவளுக்கு பொறாம இருந்துட்டு போதும். இங்க நாங்க ரெண்டு பேரும் உட்கார்ந்துட்டு இருக்கோமே, ஏதாவது கண்ணுக்கு தெரிஞ்சுச்சா?
அக்கா மறந்துட்டேன்க்கா, ஷாலுவை பார்த்த உடனே ஷாலு கிட்ட பேசிட்டேன். அது எப்படி உனக்கு எங்களெல்லாம் கண்ணுக்கு தெரியும்? எங்களெல்லாம் கண்ணுக்கு தெரியாதே. ஏமாமா நீங்களுமா?
இவனுக்கெல்லாம் சர்டிபிகேட்க்கா.
சரி வாங்க வாங்க, டைம் ஆயிடுச்சு போலாம்.
நான் சமாளிக்கிறேன்னு தெரியுது சார்.
அக்கா விடுங்க விடுங்க, அதெல்லாம் பேசக்கூடாதுக்கா. சரி வாங்க போலாம்.
இப்படி ஃபேமிலியோட போறதெல்லாம் ரொம்ப ஜாலி இல்லக்கா.
ஆமா, நம்ம எல்லாரும் போகும்போது அவ்வளவு ஜாலியா இருக்கும்ல.
எல்லாம் ஜோடி ஜோடியா போறோம், இவன் மட்டும் சிங்கிள்கா.
இது சந்தோஷத்துல சொல்ற மாதிரி இல்லடா, வயிறு எரிஞ்சிட்டு சொல்ற மாதிரி இருக்கு சாமனா. நான் அப்படியே ஃப்ரீயா இருக்கேன், நீங்க எல்லாம் ஏதோ ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்க மாதிரியே இருக்கே.
கரெக்ட் எலி.
என்ன சாம் ஏதோ சொல்ற மாதிரி இருந்துச்சு?
அச்சோ, ஷாலு இருக்கிறது மறந்துட்டேனே.
அந்த பயம் இருக்கட்டும் சாம். இப்படி சண்டை போடுறது கூட கியூட்டா இருக்குப்பா.
ஆ, அடுத்தவங்களுக்குள்ள சண்டையை முட்டிட்டு உனக்கு ஜாலியா தானே இருக்கும், ஏன் இருக்காது?
அப்போ ஃபேமிலி கூட எல்லாம் இதெல்லாம் சகஜம். அடுத்தவங்களோட சண்டை போட்டு நம்ம மூவி மாதிரி பாக்குறது எவ்வளவு ஜாலி தெரியுமா?
பாத்தியா உன் தங்கச்சிக்கு எவ்வளவு கொழுப்புன்னு? நமக்கு தான் தெரியும் ஜோடியா போறது ஜாலியா சோகமானு.
அஜா, எங்க கூட வரது சோகங்கறீங்க.
இல்ல இல்ல, உன் கூட வர்றது சோகமா இருக்குமா? உன் கூட வர்றது ஜாலியா தானே இருக்கும்.
நல்லா சமாளிக்கிறீங்கன்னு தெரியுது மாமா.
ஏ வாய மூடுமா நீ, எல்லாத்துக்கும் இடையில சண்டை மூட்டி விட்டுருவ போல.
யாரு நானா மாமா? நீங்களே சண்டை போட்டுக்கோங்க என்ன சொல்லிருங்க. ஆனா அஞ்சலி வந்த வரை சிறப்பா காட்டிட்டு இருக்க போல இப்பவே. ஐயோ அண்ணி நீங்க வேற, நான் என்ன பண்றது? சரி சரி வாங்க போலாம். இப்படியே பேசிட்டு இருந்தோம்னு வைங்களேன் போவே முடியாது. ஆனா நான் ரொம்ப ஹாப்பியா இருக்கேன். அந்த வருண் கிட்ட எந்த பதிலும் சொல்ல தேவையில்ல. டூ டேஸ் நல்லா ஹாப்பியா இருக்க போறேன். ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா உனக்கு. உன்னால தானே நான் இன்னைக்கு வெளியில வரேன். எனக்கு ரொம்ப டிப்ரெஷன்ல இருந்துச்சு. நீ அழகா கூட்டி கூட்டிட்டு போறேன்னு எனக்கு அவ்வளோ ஹாப்பியா இருக்குண்ணா. எப்படியும் அங்க வந்து டூ டேஸ் நல்லா நிம்மதியா இருப்பேண்ணா. ஏ அஞ்சலி என்னாச்சு, எதை யோசிச்சுட்டு இருக்க? நான் கூப்பிட்டுட்டே இருக்கேன், காதுல விழுகலையா? ஐயோ அண்ணி அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. சரி வாங்க வாங்க போலாம்.
எங்கள் சொந்தம் பார்த்தாலே சொர்க்கம் சொக்கி போகுமே, எங்கள் வீட்டில் பூத்தாலே பூவின் ஆயுள் கூடுமே.
இரண்டு கண்கள் என்றாலும் பார்வை என்றும் ஒன்றுதான்.
உருவத்திலே தனித்தனிதான் உள்ளம்.
ஹலோ அஜய், சொல்றா என்னாச்சு? ஏதாவது ப்ராப்ளம் அங்க? டேய் பெரிய பிரச்சனையும் இங்க போயிட்டு இருக்குடா. டேய் என்னாச்சு, என்ன சொல்ற? ஒண்ணும் இல்ல, அது கொஞ்சம் நார்மலா தான் போயிட்டு இருக்கு. நான் கூட தானே இருக்கேன், அதனால நார்மலா தான் போயிட்டு இருக்கு. ஏ முதல்ல என்ன பிரச்சனை முழுசா சொல்லு. அதான் இந்த வருண் தான். என்னடா பண்ணா? அதான் ரிட்டர்ன் அஞ்சலியை மிரட்டிட்டு இருக்கான் அஜய். டேய் என்ன சொல்ற? பாவம் அவ ரெண்டு நாளா வருத்தத்துல இருந்தா போல இன்னைக்குதான் ஊட்டி கிளம்பி போயிருக்கா. ஊட்டிக்கா நான் பாத்துக்கிறேன் விடு. ஏய் கொஞ்சம் கேர்ஃபுல்லாவே இரு. டேய் பாத்துக்கோ அஞ்சலிய, நான் இருக்கும்போது அவளை என்ன பண்றான்னு நானும் பாத்துறேன்டா. சார் வேற என்ன என்ன பண்ணாரு? டே அவன் மிரட்டிக்கிட்டே இருக்கா, அவளும் பயந்துட்டு யார்ட்டுமே சொல்ல மாட்டேங்கிறா. என்ன ஏதுன்னு பாத்துக்கோ. இதுல உயிர் எடுத்துட்டேன் உயிர் எடுத்துட்டேன்னு வேற சொல்லிக்கிட்டே இருக்கான். அதுக்கு பயந்துட்டே யார்ட்டையுமே சொல்லாம இருக்கா. விடுடா மச்சான், இதுக்கு மேல எப்படிதான் பண்றான்னு நானும் பாத்துறேன். என்ன காலேஜ்க்கு வந்து சேர போறியா? என்ன பண்றேன்றது மட்டும் பாரு. ஏ சரி ஓகே, இங்க இருக்க வரைக்கும் நான் பாத்துட்டு இருந்தேன், இப்ப அங்க போப் போறாள், என்ன பண்ணுவ? தோ கிளம்பிட்டேன். ஏ எங்கடா? வேற எங்க ஊட்டிக்குதான். ஊட்டியில டைரக்டா போய் ப்ரொபோஸ் பண்ணலான் இருக்கேன், என்ன சொல்ற நீ? டே அவ சூர்யாவே மறக்க மாட்டேங்கிறா, நீ போய் ப்ரொபோஸ் பண்ணா ஏத்துக்கோலாம்? ஏத்துக்க மாட்டாதான். ஏ அப்புறம் எதுக்கு போய் ப்ரொபோஸ் பண்ற? டேய் சும்மா ஒரு பேச்சுக்கு தான் சொன்ன விடு. நான் கூட போய் பண்ண போறியோன்னு நினைச்சுக்கிட்டேன்டா. ஊட்டிக்கு போய் நான் தான் அங்க பாதுகாப்பா இருக்கும், அங்கேயும் வந்தாலும் வந்துருவான். டே அவங்க அண்ணனை தாண்டி அவங்க மாமாவை தாண்டி அவன் வந்து ஏதாவது பிரச்சனை பண்ணுவான்னு நினைக்கிற அந்த அளவுக்குலாம் அவன் ஒர்த் இல்லதான். இருந்தாலும் என் அஞ்சலி நான் தானே பாத்துக்கணும். அதுக்கு முதல்ல அவ உன் அஞ்சலியா இருக்கணும். சார் பொறுத்து பாருங்க சார், என்ன பண்றேங்கிறத மட்டும் பாரு. சரி ஓகே, எனக்கு டைம் ஆயிடுச்சு, நான் போறேன். ஓகேடா பாத்தேரு. அஞ்சலி வரலன்னு தெரிஞ்சாலே அவன் கண்டிப்பா தேடுவான், ஓகேவா? அவன் கிளம்புனான்னு தெரிஞ்சிச்சுன்னா மட்டும் ஒரு கால் பண்ணு. ஓகேடா நான் பாத்துக்கிறேன். சரி பாய். டே மச்சான் எதுல போப் போற?
வேற இதுல பைக்ல தான். டேய் அவ்வளவு தூரம் இருக்கு, டிராவல் பண்ணிருவியா? அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன்டா. ஓகே, எனக்கு டைம் இல்ல மச்சான், அப்புறமா கூப்பிடுறேன். ஆளை பார்த்தோன்னே கழட்டி விட்டுருங்கடா. ஏ சரிடா மச்சான், நான் கால் அப்புறமா பண்றேன். ஆ ஓகேடா. உனக்காக வந்துட்டு இருக்கேன் அஞ்சலி, காக காத்துட்டு அஞ்சலி, வந்துடுறேன், சீக்கிரமா வந்துருவேன். வாடி போலாம்.
டேய் ஒரு பத்தே நிமிஷம் அந்த பூவை மட்டும் பிரிச்சுட்டு வந்துடுறேன்.
ஏ வண்டி ஓடிட்டு வந்திருக்கேன்டி, ரொம்ப டயர்டா இருக்கு, நான் போய் படுக்கணும், மணி அஞ்சாயிருச்சு.
ஈ படுத்துக்கலாம், ஒரு பத்து நிமிஷத்துல வந்துடுறேங்கிறாள, நீ பேசிட்டே இருந்தா நான் போக மாட்டேன். அப்புறம் டைம் இன்னும் கொஞ்சம் லேட் ஆகும், என்கிட்ட கேட்க கூடாது. ஈ சரி விட, அவ போயிட்டு வந்துட்டோம்.
அக்கா நீயும் அக்கா முடியலக்கா.
ஏய் நீ வேணா ரூம்ல போய் உட்காரு, நாங்க வந்துடுறோம். சரி சரி நீ பேசிட்டே இரு, நான் போய் பூ பறிச்சிட்டு வந்துடுறேன். பத்தே நிமிஷத்துல வந்துருவேன்.
இவளுக்கு மட்டும் வெளியில வந்தா டயர்டா இருக்க மாட்டேங்குதுப்பா. இவளும் டிராவலிங்ல தான் வந்தா, எனக்கு மட்டும் டயர்டா இருக்கு, இவளுக்கு மட்டும் டயர்டா இல்ல.
ஏ சரி விட விட, பத்து நிமிஷத்துல வந்துருவேன்.
சரி போ, சீக்கிரம் வா.
ஆ வந்துடுறேன் வந்துடுறேன்.
அக்கா இவ்வளவு பெத்தாங்களா செஞ்சாங்களா, இவளுக்கு மட்டும் டயர்டா இருக்க மாட்டேங்குது. டே அவ சின்ன பொண்ணுடா. என்ன மாமா நீங்க வேற, எனக்கு போர் அடிக்குது மாமா, போய் பேசாம படுத்து தூங்கலாமான்னு இருக்கு. இத்தனைக்கும் இன்னும் ரெண்டு நாள் இருக்கு, அழகா சுத்தி பார்க்கலாம்.
சாம் நீயும் சின்ன பையனா இருந்தா இந்நேரம் ஓடி இருப்ப சாம். சரி விட, அவ தான் அந்த பூவை பறிச்சிட்டு வரேங்கிறாள், அது வரைக்கும் உட்காரு.
சாலு நீயும் ஆரம்பிச்சிட்டியா? சரி நீங்க உட்காந்துட்டு இருங்க, நான் போய் சுத்தி பார்த்துட்டு வரேன்.
டேய் அவ வரத்துக்குள்ள நீ வரல, விட்டுட்டு போயிருவோம் நாங்க.
வந்துடுறேன்க்கா. அக்கா விட்டுட்டு மட்டும் போயிடாதீங்க, நான் பயந்துருவேன். ஐயோ தம்பி கை சோப்புற பையன், அதனால பயந்துருவான். ஏமாமா அவ காலேஜ் போற பொண்ணு, அவ சின்ன பொண்ணு, நான் சின்ன பையன் கிடையாதா?
சரிடா நீயே எங்களுக்கு சின்ன பையன் தான் போ.
போங்க.
யார் மரத்தை இவ்ளோ பெருசு வளர்த்து வச்சது? எட்டவே மாட்டேங்குது. இப்ப எனக்கு அந்த பூ வேணுமே. ஏன்டா இப்படி பண்றாங்களோ? இந்த பூவை எப்படி பறிப்பேன்? இதோ அங்க கல் இருக்கு, அது மேல ஏறணும்னு பறிப்போம்.
உன்னை இப்படி பக்கத்துல பாக்குறதுக்கு அவ்வளவு ஹாப்பியா இருக்கு அஞ்சலி. ஏ பாத்து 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 ஏறி பறிக்க வேண்டியதுதானே.
ஐயோ நான் என்னங்க பண்றது, ஏறும் போது கல்லு ஸ்லிப் ஆயிருச்சு.
சரி வெயிட் பண்ணுங்க, நானே இந்த பூ பறிச்சு தரேன்.
ஐயோ பரவாயில்ல இருக்கட்டுங்க.
இந்த பொக்கையை மட்டும் பிடிங்க, நானே பறிச்சு தரேன்.
இருக்கட்டும் பரவாயில்ல விடுங்க, உங்களுக்கு எதுக்கு கஷ்டம், நானே பறிச்சுக்கிறேன் விடுங்க.
நீங்க பறிக்கிறதுக்குள்ள மண்டையை உடைச்சிருவீங்க. உனக்காக இதை கூட செய்ய மாட்டேன் அஞ்சலி.
கிண்டல் பண்ற மாதிரி இருக்குங்க. எங்க எனக்கு அடுத்த ஏது வந்திருக்கீங்களா?
ஏன் அப்படி கேக்குறீங்க?
கொள்ளக்கார மாதிரி வந்திருக்கீங்களே அதான் கேட்டேன்.
வேற ஒண்ணும் இல்ல, கொஞ்சம் அலர்ஜி அவ்வளவுதான்.
அலர்ஜிக்கும் முகத்துல கச்சிஃப் கட்டி இருக்கிறதுக்கும் என்ன?
பூ அலர்ஜிங்க, வேற ஒண்ணும் இல்ல.
என்னவோ போங்கப்பா. சரி அப்புறம் எப்படி அந்த பூவை தொடுவீங்க? சரி அது கூட பரவாயில்ல, கையில எதுக்கு பூ?
ஐயோ பூ அலர்ஜி, பட் பூவை பார்த்தா அவ்வளோ பிடிக்கும், அதனாலதான்.
ஓ அப்படியா, ஓகேங்க.
வெயிட் பண்ணுங்க, நானே பறிச்சு தரேன்.
ஆ ஓகே ஓகே. பத்து பத்து பொறுமையா.
ஒன்னும் பிரச்சனை மாட்டேங்க, அவசரப்படாதீங்க. இந்தாங்க.
ரொம்ப தேங்க்ஸ்ங்க. அது ஏன் இந்த பூ மட்டும் பிரிச்சிருக்கீங்க? அங்கதான் அவ்வளோ பூ இருந்துச்சே.
இந்த பூ உங்களுக்கு அழகா இருக்குன்னு சொல்லி மனசு சொன்னிச்சா, இந்த பூ தான் கொடுக்கணும்னு மனசு சொன்னிச்சா, அதனாலதான். இந்த ஊருக்கு புதுசோ?
ஒரு டூ டேஸ் ட்ரிப்புக்குன்னு வந்திருக்கோங்க ஃபேமிலியா. நீங்க எந்த ஊரா?
இந்த ஊருன்னு சொல்ல முடியாது, ஒருத்தவங்களுக்காக வந்திருக்கேன் இந்த ஊருக்கு.
ஓ ஃபேமிலி யாராச்சும் இங்க இருக்கா? ஓகேங்க.
ஆமாங்க சரிங்க,
அப்புறம் என்ன விஷயம் கேட்குறேன்னு தப்பா நினைக்க கூடாது.
பரவாயில்ல, என்னன்னு சொல்லுங்க.
இல்ல நீங்க கையில வச்சிருக்க பூ அவ்வளவு அழகா இருக்கா, அதை கொடுக்க முடியுமா? இங்க வந்து வெளியில போய் பூவும் வாங்க முடியல, எங்க அண்ணனுக்கு தரணுமே. எங்க அண்ணனுக்கு இந்த மாதிரி ரெட் ரோஸ்னா அவ்வளவு பிடிக்குங்க. எவ்வளவு கேஷ்னு சொல்லிருங்க, நான் கொடுத்துட்றேன்.
அதெல்லாம் வேண்டாம், நீங்களே வச்சுக்கோ. இந்தாங்க இந்தாங்க, உங்களுக்காக தான்.
பூ போல தீ போல மான் போல மழை போல வந்தா காற்றாக நேற்றாக நான் பாடும் பாட்டாக வந்தாய். கனவுக்குள் அல்ல, கற்பனை அல்ல.
ஐயோ கியூட்டா பூ கொட்டுச்சுங்க.
பூ கொட்டினா ரொம்ப பிடிக்கும் போல.
ஐயோ ரொம்ப பிடிக்கும் எனக்கு. ரொம்ப தேங்க்ஸ்ங்க பூ கொடுத்ததுக்கு.
பரவாயில்ல இருக்கட்டும், ஓகேங்க.
சரி பாய் பாய், எங்க அண்ணன் தேடிட்டு இருப்பாங்க.
ஆ ஓகே, நீங்க போயிட்டு வாங்க. உங்க பேரு?
தெரிஞ்சுக்கணும்னு அவசியம் இல்லைங்க, பாய்.
சரி, ஏன் பெரியாது கேட்டு போங்க.
நீங்க யாருன்னு தெரியாது, நான் யாருன்னு தெரியாது, அதனால தேவையில்ல, பாய்.
இங்க வெயிட் பண்ணுங்க.
நம்ம ரெண்டு பேரும் பேசிக்கணும்னு அவசியம் இல்லைன்னு நினைக்கிறேன். நீங்க யாரோ நான் யாரோ அவ்வளவுதான். பூ கொடுத்ததுக்காக ரொம்ப தேங்க்ஸ்ங்க.
இந்த மாதிரி எப்போதும் நீ சிரிச்சிட்டு இருக்கணும் அஞ்சலி. உன்னை நான் சிரிக்க வைக்கிறதுக்கே நான் வந்திருக்கேன் அஞ்சலி. இனிமே நீ அழுகவே மாட்டே அஞ்சலி. ஆனா உன்னோட அந்த சின்ன குழந்தையோட கேரக்டர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அஞ்சலி. பூ கொட்டினோடனே அவ்வளோ ஹாப்பியான. இந்த மாதிரி எப்போதும் உன் மூஞ்சில சிரிப்பு பார்த்துக்கிட்டே இருக்கணும் அஞ்சலி. இனிமே நீ யாருக்காகி எங்கேயும் பயப்படக்கூடாது. உனக்காக நான் இருக்கேன் அஞ்சலி. யார் என்ன பண்றான்னு நான் பாத்துறேன் அஞ்சலி. வருண்காக பயந்து தானே அண்ணன் கூட இங்க வந்தா, நான் பாத்துக்கிறேன் அஞ்சலி. உனக்காக எப்போதும் நான் உன் கூடயே இருப்பேன். நீயே என்ன போன்னு சொன்னாலும் நான் போக மாட்டேன் அஞ்சலி. இன்னைக்கு நைட்டு பார்க்கலாம் அஞ்சலி. உன் ஹோட்டல் ரூம் பக்கத்துல தான் ஏ ரூம். நைட்டு பார்க்கலாம். உனக்காக வெளியிலேயே வெயிட் பண்ணிட்டு இருப்பேன் அஞ்சலி. வெளியில ஒரு டைமாவது வந்துரு. நீ பூ பறிக்க தானே போன, என்ன பொக்கைய கையில வாங்கிட்டு வந்திருக்க? ஏன் நீ போய் போய் அங்கங்க பொக்க வைக்கிற வேலை ஏதாவது பாத்துட்டு இருக்கியா?
வச்சுக்கோ, உனக்காக தான் வாங்கிட்டு வந்தேன்.
ஏ இங்க யார் முதல்ல பூ வைக்கிறது?
டேய் யாரும் வீட்ல ஒருத்தவங்க கிட்ட இருந்து வாங்கிட்டு வந்திருக்கேன். ஏய் என்ன சொல்ற அஞ்சலி? இல்லக்கா அண்ணனுக்கு தான் ரோஸ் பூனா ரொம்ப பிடிக்கும்ல, அதனால தான். அது இல்லாம இப்படி நான் எல்லாத்தையும் சேர்த்து வச்சிருந்தா அண்ணனுக்கு ரொம்ப பிடிக்கும்ல, அதான் வாங்கிட்டு வந்தேன். ஏ அஞ்சலி உடனே கொடுத்துட்டாங்களான்னு நீ கேக்குறேன்னு. அவங்களுக்கு இந்த பூ அலர்ஜியா வாங்கிட்டு வந்திருந்தாங்களா, ரொம்ப பிடிச்சிருக்குன்னு அவங்க வாங்கிட்டு வந்தாங்க. நான் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நான் கேட்ட உடனே என்கிட்ட கொடுத்துட்டாங்க.
ஏ நீ சரியான அடி வாங்க போற என்கிட்ட.
ஏன்னா
ஏ யாருன்னே தெரியாம பூ வாங்கிட்டு வந்துருவியான்னு
அவங்களுக்கு பூ அலர்ஜின்னு தான் என்கிட்ட கொடுத்தாங்க. ஓவர் சீன் போடாத. உனக்கு வேணாம்னு விடு, நான் போய் என் ரூம்ல வச்சுக்கிறேன்.
மரியாதையை கொடுத்துரு, உன்னை கொன்றுவேன்.
ஏய் உனக்கு வேணாம் இப்ப நீ தானே சொன்ன, நான் ஏன் தரணும்? நான் கஷ்டப்பட்டு கேட்டு வாங்கிட்டு வருவேன், நானா தர மாட்டேன்.
இங்க வந்து அண்ணன் தங்கச்சி அலப்பறைய ஆரம்பிச்சிட்டாங்க பத்தியா?
அதெல்லாம் விட நீங்களாம் எல்லாம் ஒரு விஷயத்தை மிஸ் பண்ணிட்டீங்க தெரியுமா? அப்படி என்ன விஷயம் அஞ்சலி? நாங்க பூ வாங்கினா கரெக்டா அவ்வளவு அழகா பூ கொட்டுச்சு, நிறைய பூ கொட்டுச்சு தெரியுமா, அவ்வளவு சூப்பரா இருந்துச்சு.
ஏன் நீ என்ன சின்ன குழந்தைன்னு நினைச்சிட்டு இருக்கியா?
ஏய் எப்போதும் நான் சின்ன குழந்தைதாப்பா. ஏய் சாம் நான் வேற வீடியோ எடுக்கல சாம்.
ஆ இப்ப அதுக்கு என்ன பண்ண சொல்ற?
இல்ல சாமனா, நான் போய் அங்க ரிட்டர்ன் நிக்கிறேன், நீ பூவை மட்டும் தட்டி விட்டு வீடியோ மட்டும் எடுத்துட்டு சாமனா.
அப்புறம்
ஏய் அப்புறம் உன்னோட அவ்வளவு அழகா இருந்துச்சு. ப்ளீஸ் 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 எனக்காக சாமனா. நீ செய்யலனா போ, மாமா செய்வாரு. என்ன மாமா கரெக்ட் தானே?
கரெக்ட் தான்மா, கரெக்ட் தான். நான் உனக்கு செய்யறேன்டா.
எங்க மாமா இருக்கும் பயமே போ.
நானும் பாக்குறேன்டி, உனக்கு வீடியோ எடுத்து தராரா இல்ல ஒய்ஃப் கூட சுத்திட்டு இருக்காரான்னு.
இங்க யாராச்சும் ஜோடி ஜோடியா சுத்துனீங்கன்னு எனக்கு தெரிஞ்சிச்சு, அவ்வளவுதான் நீங்க எல்லாரும்.
ஏய் உனக்கு பேரல எங்க நல்லா சுத்தாம இருக்க முடியாது.
அதெல்லாம் சுத்தாம இருக்கலாம், சுத்தி மட்டும் பாருங்க அப்புறம் இருக்கு. அதனால என்ன பண்றீங்க, பொண்ணுங்க மூணு பேர் தனி, பசங்க ரெண்டு பேர் தனியா போறீங்க.
ஐயோ ஓவர் சீன் போடுறடி.
யாருக்காக வந்தீங்க? எனக்காக தானே வந்தீங்க. அப்ப என்ன தானே நீங்க எல்லாரும் பாத்துக்கணும். ஆமாமா பாப்பா கை சூப்பர் குழந்தை, அதனால அவள தான் நம்ம எல்லாரும் பாத்துக்கணும். என்ன அஞ்சலி கரெக்ட் தானே? கரெக்ட் அண்ணி.
அண்ணி அக்கா எல்லாரும் சப்போர்ட்ல இருக்காங்கன்னு ஓவரா குதிக்காத.
சரி குதிக்கல அண்ணா, தாவறேன்.
ஏய் என்கிட்ட நீ வாங்க போற, என்ன எழுத்து எழுத்து பேசிட்டு இருந்தனா?
அப்படிதான் பேசுவேன், நான் என்னடா பண்ணுவீங்க? சரி சரி இந்தா, உனக்காக எவ்வளவு கெஞ்சி வாங்கிட்டு வந்திருக்கேன் தெரியுமா? எங்க அண்ணனுக்கு கொடுக்கிற பரிசு இது.
எங்க இருந்து வாங்கிட்டு இருந்தியா? யாராவது வந்து கேட்கட்டும், அப்புறம் இருக்கும் உனக்கு.
ஏ அதெல்லாம் யாரும் வந்து கேட்க மாட்டாங்க. எவ்வளவு அழகா இருக்கு பத்தியா?
ஏய் யாருன்னு சொல்லு, கேஷாவது கொடுக்கலாம்.
ஏ நான் கேட்டு அவங்களே வேணாம்னு சொல்லிட்டாங்க, நான் என்ன பண்றது? இன்னொரு டைம் பார்த்தா பேசிக்கலாம் விடு. என் அண்ணனுக்காக வாங்கிட்டு வந்திருக்கேன், பாராட்டவாது செய்யலாம்ல.
தெரியுமா பாராட்டுற பொக்கை அவ்வளோ அழகா இருக்கு.
என்ன பாராட்ட சொன்ன? அந்த பூவை இல்ல,
இந்த பொக்கை வாங்கி கொடுத்த என் தங்கச்சிக்கு ரொம்ப நன்றி. போதுமா?
இது பாராட்டுல வெறுப்புல சொல்ற மாதிரி இருக்கு.
என்ன சொன்னாலும் இப்படிதான் சாம் பண்ணுவா. ஆமா மாமா, கரெக்ட் மாமா.
சரி சரி வாங்க போலாம்.
வா போலாம் என் தங்கையே.
ஆ இப்படி மரியாதையா கூப்பிடனா?
என் தங்கச்சிக்கு இல்லாத மரியாதையா கொடுத்துடலாம்.
சின்ன தேவதை அவள் தானே எங்கள் புன்னகை. நாள்தோறும் இங்கு பண்டிகை, நம் வானில் வான வேடிக்கை. இது போல சொந்தம் தந்ததா இறைவா வா நன்றி சொல்.